Paandiyan store serial எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கோமதி கிட்ட வந்து மீனா சொல்கிறாங்க, எத்தை பார்த்து ஜாக்கிரதையா இருங்க, ராஜியோட கல்யாண விஷயத்தை எதுவும் மாமா கேட்குறாருன்னு ஆனால் உளறிடாதீங்க அப்படின்னு சொல்லவும், நீயும் பார்த்து செந்தில்கிட்ட சூதானமாக இரு, எதுவும் உளறிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மீனா சொல்கிறாங்க, நான்லாம் உஷாராக தான் இருப்பேன், நீங்கள் தான் மாமா ஏதாவது கேட்டால் உளறிடுவீங்க பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகவுமேனு நம்ம பாண்டியன் என்ன பண்ணுறாரு, ரொம்ப கதிரை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. பரவாயில்ல, ஆனால் வந்து என்னதான் பிடிக்காத கல்யாணமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிள்ளை மேலே நல்லா பாசமாக அக்கறையாக தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காரு. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இந்த கல்யாண விஷயத்தை பற்றி எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை, ஆனால் இவ்வளோ தூரம் கதிர் வந்து நல்ல ஒரு இதாக இருப்பான் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கே செந்திலும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க, நான் இது நாள் வரைக்கும் நம்ம லவ் பண்ண விஷயத்த முதற்கொண்டு நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனால் அவன் எம்பிட்டு பெரிய உண்மையை மறைச்சிருக்கேன் பார்த்தியா அப்படிங்குமே, எது அட விடுங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை காரணம் ஏதோ சொல்லாமல் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் பிடிக்காதம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல, அந்த பிள்ளையும் அவன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்குது, அவனுக்காக பைக்கு ஜெயிச்சு குடிச்சிருக்கு, அது இதுன்னு எம்பிட்டு இது ஜெயிச்சு கொடுத்துருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல ஆனா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பாண்டியன் பரவாயில்ல, அந்த பிள்ளைய போலீஸ் ஆக்கணும், அதை ஆக்கணும், இதாக்கணும்ன்ட்டு அந்த பிள்ளைக்காக எவ்வளோ தூரம் செஞ்சுட்டு அக்கறையாக இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் என்னடான்னா அங்கிட்டு பார்த்தா நம்ம வடிவு என்ன பண்ணுறாங்க, ராஜியோட அம்மா ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. சாரி ராஜி, உன்னை நான் புரிஞ்சுக்கவே இல்லை, நீ சொல்கிறத நான் கொஞ்சமாவது கேட்டிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கோமேன்னு பா முத்துவேல் எந்திரிச்சு, வடிவு என்ன வடிவு, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கவுமேன்னு, நான் ராஜியை நினச்சி தாங்க அழுதுகிட்டு இருக்கேன், இவ்வளோ தூரம் ராஜி வந்து ஒரு இவ்வளோ தூரம் கல்யாண விஷயத்தில் எவ்வளோ நடந்திருக்கு, நம்ம ராஜி நம்மக்கிட்ட எவ்வளோ தூரம் சொல்லுச்சு கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு, ஆனால் வந்து நம்ம ஒரு தடவை கூட நம்ம காது கொடுத்து கேட்கவே இல்லையே, நம்ம கேட்டு ஒழுங்கா சரி என்ன ஏதுன்னு அவன் லவ் பண்ண பையனை பற்றி விசாரிச்சிருந்தா அவன் கெட்டவன்னு சொல்லி நம்ம எடுத்து புரிய வச்சிருந்துருக்கலாம்ல ராஜிக்கு. ஆனால் நம்ம அதை செய்யாமல் ராஜி நம்ம பார்த்த மாப்பிள்ளையை கட்டிக்க கட்டிக்கன்னு எவ்வளோ வற்புறுத்தணும், அதனால தான் இப்போ இவ்வளோ தூரம் ஆனதுக்கு காரணமேனு. அந்த வீட்டில் பாவம் ராஜி என்ன மனநிலையில் இருக்குன்னே தெரியல. கதிர் நல்லவனாகவே இருந்தாலும் இப்போ ரெண்டுக்கு பிடிக்காமல் கல்யாணம் பண்ணிட்டு போய் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமாக வந்து இருக்காங்களா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. முத்துவேலு சரி விடு வடிவு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாரு. இல்லைங்க வந்து நம்ம கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்டிருக்கணும், ராஜி நம்ம பேசவே விடாம விடாமையே நம்ம வச்சுட்டோம், எதுவுமே பேசுறதுக்கு அந்த பிள்ளைக்கு சுதந்திரமே நம்ம கொடுக்க கிடையாது, நம்ம வந்து நம்ம ஒரு இதில் வச்ச பொம்மையாக தான் அவள் இருந்தா, அவளை தவிர நம்ம ஒத்த பிள்ளையை பெற்றுட்டு ஒன்றுமே இல்லாமல் இப்படி பண்ணி வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நகை நட்டு சேர்த்து வச்சோம், ஆனால் அந்த வேற நம்ம அந்த பிள்ளைக்காக என்னத்தை சேர்த்து வச்சுருக்கோம், வேற என்ன நம்ம செஞ்சோம், ஒன்றுமே செய்யாமல் ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. இதே வார்த்தை அவன் மனசில் நினச்ச மாதிரி செத்து இருந்தால் நம்ம என்ன ஆயிருக்கும், அந்த குற்ற உணர்ச்சியிலேயே நானும் போய் சேர்ந்துருப்பேங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க.
அப்புறம் மறுநாள் காலையில் நம்ம செந்தில், சரவணன், நம்ம பழனி மூணு பேர் உட்காந்துருக்காங்க. சரவணன் வந்து அந்த மளிகை கடை டெலிவரி இது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது பழனி சொல்கிறாரு, மளிகை கடையிலே மூழ்கி வளர்ந்தவர் உங்கள் அப்பா, அவரு கூட இந்த டெலிவரி விஷயத்தெல்லாம் லிஸ்ட்டெல்லாம் இங்கே வீட்டுக்கு கொண்டு வந்ததே இல்லை, ஆனால் நீ அவருக்கு மேலே இருக்கடா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட செந்தில், நீயாவது இவங்கிட்ட சொல்லு செந்தில், ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியல அப்படின்ட்டு இருக்கும்போது என்ன செந்தில் செந்தில்னு சொல்லி கூப்பிடவுமே என்ன மாமா அப்படின்னு, என்னடா பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ஆன்லைனில் ஷர்ட்டும் பர்ஃப்யூமும் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமேன்னு, என்னடா ஏழு சட்டை இதெல்லாம் போட்டு வச்சுருக்க, இதெல்லாம் வாங்குறதுக்கு காசு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவுமேன்னு சரவணன் கேட்கவுமேன்னு, இப்போ இல்லை, ஆனால் சம்பளம் வந்ததுக்கப்புறம் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி செந்தில் சொல்லுவோமேன்னு சரவணன் சொல்கிறாரு. ச அதான் வாங்கின சம்பளத்தை அப்படியே நீ அப்பாட்ட கொடுக்க போகிற, அப்புறம் எப்படி நீ இதெல்லாம் வாங்குவ அப்படிங்கவும், நான் என்ன நீயா வாங்குற சம்பளத்தை அப்படியே அப்பாட்ட கொடுத்துட்டு கை கட்டி நிற்கிறதுக்கு, பாதி கொடுப்பேன் பாதி நான் வச்சுக்குவேன் அப்படின்னு, எப்படிரா அதெல்லாம் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போதேன்னு கதிர் வராரு. கதிர் வரவுமேன்னு என்ன அப்பா இல்லைன்னு தான் ஆட்ட வாட்டம்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்கும் அப்படிங்கும். ஆமாம் அப்படின்னு சொல்லவுமே உடனே பழனி, ஆமாம் இல்லைன்னா மட்டும் நீ இப்படியே ப அது பயந்து நடுங்கிருவடா களவாணி பயலே அப்படிங்கவும், யார் களவாணி பையன் நாங்களா அப்படிங்கும். ஆமாம் களவாணி பையன் இல்லை கல்லூலி மங்க, இது ராஜியை கல்யாணம் பண்ண விஷயத்த ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லவே இல்லை பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாரு. ஏன் செந்து ஏன் கதிர், நான் வந்து மீனாவுக்கு லவ் பண்ணும்போது ரீசார்ஜ் எவ்வளோக்கு பண்ணி விட்டேன் அப்படின்னு, நூற்றி நாற்பத்தொம்போது ரூபாய்க்கு அப்படின்னு. சரி சரவணன் கேட்குறாரு, ஏன் ச கதிர் நான் லவ் பண்ண மொதல் லவ் பண்ண பிள்ளை என்னை கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு மொத மொதல் கூட்டிகிட்டு போனேன் அப்படிங்க, விநாயகர் கோயிலுக்கு. அப்போ இவ்வளோ விஷயமும் நாங்கள் உங்ககிட்ட உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்ல, அப்போ நீ ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்ச அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போதைக்கு சூழ்நிலை சரியில்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லவுமே, ஏயா கல்யாணம் பண்ணிட்டு வந்தமேன்னு சொல்லியிருந்தேன்னா இன்னைக்கு இவ்வளோ தூரம் பிரச்சனை வராமல் இருந்திருக்கும்ல, எவ்வளோ சிக்கல்லேருந்து நீ தப்பிச்சிருக்கலாம்ல, நல்லவனாக இருக்கலாம்ல, வர்றவங்க போகிறவங்க பூரா உன்னை ஊமக்குத்தா குத்துனாங்களே, அப்பயாவது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, இன்றைக்கி நான் நல்லவன்னு பேர் எடுத்திருக்கலாம்ல அப்படின்னு, நான் நல்லவன்னு சொல்லி பேர் எடுத்திருக்கலானே, ஆனால் ராஜி நிலைமை என்ன ஆயிருக்கும் கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், பரவாயில்லடா, ஆனால் பிடிக்காமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் இவ்வளோ தூரம் அந்த பிள்ளைய நினச்சி அக்கறைப்படுறீங்களா, எனக்கு இதுவே சந்தோஷமாக தான்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமேனு. சரி இப்போ பிடிக்காமல் கல்யாணம் பண்ணிட்டீங்க, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க அப்படிங்கவுமேனு, இல்லை எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அதை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவுமேனு, என்ன முக்கியமான வேலை, முதல் நாங்கள் கேட்டதுக்கு உண்மையை சொல்லிட்டு போ அப்படின்னு, அட வந்து சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்லவுமேனு, இல்லை ராஜி காலையிலே டியூஷன் எடுக்க வந்து இறக்கி விட சொல்லிச்சு, நான் தூங்கிட்டேன், சரி இப்போயாவது போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஓடி போயிடுறாரு.
அப்புறம் அங்கே ராஜி போனால் என்ன நீ என்ன இங்கே அப்படிங்கும். இல்லை உன்னை கூப்பிட்டு போகலான்ட்டு வந்தேன், நான் த நடந்து வந்த நடந்து வந்தால் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படிங்கும். ஓ ரொம்ப அக்கறையாக்கும் அப்படின்ட்டு உன்னை காலையிலே விட அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சு தனியாக வந்தேன்ல, அப்போ உன்னை வரந்து விட்டுட்டு வரனா நல்லா தூங்கிட்டு இருந்துட்டு இப்போ வந்திருக்கே அப்படிங்கும். சரி அப்போ தூங்கிட்டேன், இப்போ நான் தான் கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன்ல அப்படிங்கும். எங்கே பைக்கை காணோம் அப்படிங்கும். நடந்து கூட்டிகிட்டு போகலான்ட்டு ஜாலியாக வா அப்படின்னு நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து முத்துவேலு வராரு. முத்துவேல் நின்று வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு ராஜியை பார்க்குறாங்க. ராஜி வந்து நிற்கிறாங்க. இனி இதுக்கப்புறம் முத்துவேல் வந்து என்ன பேச போகிறாருங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.